இப்போ நவ திருப்பதியில் நம்ம அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய ஸ்தலம் ஸ்ரீ வைகுண்டம். வைகுந்தம், அதாவது இந்த ஒரு ஸ்தலம் மட்டும்தான் வைகுண்டம் அப்படின்ற பேர்லேயே இருக்கக்கூடிய ஒரு ஊர், பெருமாள் ஸ்தலம். ரொம்ப ஒரு அற்புதமான ஸ்தலம். நவ திருப்பதியில் இது சூரியனுக்கு உரிய ஸ்தலம், சூரியன் பரிகார ஸ்தலம், பாஸ்கர கஷேத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோவில் இதுவும் பிரம்மாண்டமான பெரிய கோவில் இது. இங்கே ஸ்ரீ வைகுண்டத்தில் ஒரு நாள் தங்குறது வைகுண்டத்தில் தங்கின பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு அந்த பலன் கிடைச்சிருக்கு. ஏன்னா நைட்டு இங்கே தான் ஹால்ட்டு பண்ணோம். இங்கே வந்து பெருமாளுடைய பேர் வந்து கள்ளபிரான் அப்படின்ற திருநாமம். உற்சவ காலங்களில் கூட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு சிறப்பு தரிசனம் கட்டணம்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் மற்ற நாட்கள்லாம் இங்கே கூட்டமே இருக்காது, ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் இங்கே. தாயாரோட பேர் வைகுண்டவல்லி தாயார். உயர்ந்த கோபுரம். இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு ஒரு சன்னதி இருக்குது. அதில் உள்ள ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சிற்ப வேலைகள் நல்லா பண்ணியிருக்காங்க. இதுதான் அந்த சன்னதி. இதில் சிற்ப வேலைகள் பாருங்கள், எவ்வளோ நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க பாருங்கள் கருங்கல்ல. இது ராமன், சுக்ரீவன், அங்கதன் இந்த சிற்பம் இது. இங்கே பாருங்கள், இதுவும் ராமர், ராமரா ராமர் தான் நினைக்கிறேன். கல்லிலே கலைவண்ணம் கண்டான்ன்ற மாதிரி எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது சிற்ப மண்டபத்திலே ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. உள்ள மூலவர் வந்து வெங்கடாஜலபதி, திருவேங்கடமுடையான். பாருங்கள், ஆழி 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 சிற்பம் எல்லாமே ஒரே கல் பாருங்கள். கீழேருந்து மேலே வரைக்கும் ஒரே கல்லில் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
பலிபீடம் பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. இவ்வளோ பெரிய ஆலயம் பாருங்கள், நல்லா விசாலமாக இருக்குது. ஆயிரங்கால் மண்டபம் மாதிரி பல தூண்கள் வச்சு கட்டியிருக்காங்க. ஸ்ரீ வைகுண்டநாதர், கள்ளபிரான், வைகுண்டவள்ளி தாயார் தரிசனம் பண்ணிக்கோங்க.